கல்வித்தரம் உயர்ந்துள்ளது. அரசு பள்ளிகளில் மாணவர்களை சேர்க்க சிபாரிசுக்கு அதிக மாணவர்கள் வருகின்றனர். அமைச்சர் மா சுப்பிரமணியன் பேச்சு. சென்னை கிண்டி மடுவின்கரை ஐந்து ஃபர்லாங் சாலையில் சென்னை மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் புதிய மூன்றடுக்கு பள்ளி கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கலந்து கொண்டு புதிய பள்ளி கட்டிடத்தை திறந்து வைத்தார். பின்னர் தனியார் நிறுவனம் வழங்கிய ரூபாய் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் மதிப்பிலான இருக்கைகளை ஒப்படைத்தார். பின்னர் விழாவில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் பேசுகையில், சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் அதிக மதிப்பெண்கள் பெறும் மாணவர்களாக மடுவின்கரை பள்ளி திகழ்கின்றது. மாநகராட்சி கவுன்சிலர், சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மேம்பாட்டு நிதியில் பள்ளி மேம்படுத்தப்பட்டது. தொண்டு அமைப்பு மூலம் ரூபாய் மூன்று கோடியே முப்பத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் மூன்று தளத்துடன் கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் பள்ளிக்கூடம் கட்டப்பட்டுள்ளது. மாணவர்கள் கல்வித்தரம் உயர முதல்வர் பல்வேறு திட்டங்களை அறிவித்து வருகிறார். மாநகராட்சி பள்ளிகளில் கல்வித்தரம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் மருத்துவம் மற்றும் கல்வித்துறைகளை இரு கண்களாக பாவித்து பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார். எந்த நாட்டிலும் இல்லாத வகையில் மருத்துவத்துறையில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கல்வித்துறையில் மாணவர்களுக்கான காலை உணவு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு இதுவரை இருபத்தி ஒரு லட்சம் பேர் பயன்பெற்று வருகிறார்கள். அரசு பள்ளி மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம் வழங்கப்படுவது போல் மாணவர்களுக்கும் உதவித்தொகை வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். மாணவர்களுக்கு நான் முதல்வன் திட்டத்தில் முப்பத்தி ஏழு லட்சம் பேர் பயன்பெற்றுள்ளனர். அரசு பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கை உயர்ந்து வருகிறது. அரசு பள்ளிகளில் சேர்க்க அமைச்சர் எம் எல் ஏக்களிடம் சிபாரிசு கேட்கின்றனர். தொடக்க கல்வி மட்டுமல்லாமல் உயர்கல்வியிலும் மாணவர்கள் சேர்க்கை உயர்ந்துள்ளது என அமைச்சர் கூறினார்.